நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்திய பத்திரிகை செய்திகள் ஊடகங்களில் அதிகமான விஷயம் பார்க்கிறது இளம் பெண் குழந்தைகள் காணவில்லை அப்படிங்கிற செய்தி. இந்த பெண் குழந்தைகள் காணவில்லை அப்படிங்கிற செய்தியை நம்ம பேருந்து நிலையங்கள், பொது இடங்கள், காவல் நிலையங்கள் இந்த மாதிரி பகுதிகளில் அதற்கான ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கும். பெண் குழந்தை, அந்த குழந்தையோட பேர், வயசு, நிறம், உத்தேசமான கலர், என்ன கலர் ட்ரெஸ் போட்டு போயிருந்தாங்க, ஃபோன் நம்பர், கடைசியாக எந்த இடத்துக்கு போனாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த செய்திகளை நம்ம பார்த்துட்டு என்ன செஞ்சிருவோம்னா அப்படியே நகர்ந்து வந்துடுவோம். ஐயோ பிள்ளை காணாமல். ஆனால் அந்த பிள்ளை காணாமல் போன விஷயத்தில் பின்னணியில் ஒரு குடும்பத்தோட நிகழ்வை ஒரு கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு 4 பேர் பொம்பளை பிள்ளை இருக்கக்கூடிய ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்க. அந்த மூத்த பிள்ளை கஷ்டப்பட்டு ஒரு கல்லூரி போகுது, ரெண்டாவது பிள்ளை +2 படிக்குது, மூணாவது நாலாவது பிள்ளைங்க நடுநிலைப்பள்ளி படிக்குது. அந்த வீட்டில் இருக்கிற அந்த அம்மா தாய் ஒரு 100 நாள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறவங்க. வீட்டுக்காரரோ கொத்தனார் வேலைக்கு போயிட்டு 600 ரூபாய் சம்பாரித்து அதை 500 ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு டாஸ்மாக்கு 100 ரூபாய் பீடியை வாங்கி சொருகிட்டு வந்து மல்லாக்க படுத்துருவார். இப்படிப்பட்ட ஒரு வீட்டில் அந்த புள்ள, மூத்த புள்ள, கல்லூரிக்கு போன புள்ள, அன்றாடம் போன புள்ள, தினசரியாக வந்துட்டு வேண்டிய புள்ள 3:30 மணிக்கு வரல. அந்த தாய் 100 நாள் வேலைக்கு போயிட்டு அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. எவ்வளவு துடி துடிப்பாங்க அந்த புள்ள காணாமல் சொல்லி. அந்த மாதிரி நேரத்தில் அந்த புள்ள என்ன செய்யும் அப்படின்னா, அந்த தாய் அக்கம் பக்கமெல்லாம் தேடி திரிவாங்க. தேடி திரிஞ்சிட்டு கஷ்டப்பட்டு போய் அந்த பிள்ளை எங்கே கல்லூரியில் படித்ததோ அந்த கல்லூரி வரைக்கும் போய் கல்லூரி வாசலில் போய் நின்று அழுது புலம்புவாங்க. கல்லூரி வாசலில் இருக்கிற செக்யூரிட்டி என்ன சொல்லுவார்னா, பிள்ளைங்கள்லாம் 3:30 மணிக்கே காலேஜை விட்டு போயாச்சு, நீங்கள் போய் தேடி பாருங்கம்மான்னு. இந்த பிள்ளை அலறி அடித்து தேடி பார்த்து அந்த அம்மா பேருந்து நிலையம், பொதுவான இடங்கள்லாம் தேடி பார்க்குது. தங்கள் ஊருக்கு வரக்கூடிய பஸ்ஸிலலாம் போய் கேட்டு பார்க்குது. வெள்ளம் தேடி கீடி பார்த்து இந்த விவரங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கையிலே டைம் 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்து யாரோ அந்த வழியாக போகிற ஒரு பெரியவர், என்னம்மா அப்படி அழுதுறீங்கன்னா, இந்த மாதிரி நடந்ததை சொல்லி என்னுடைய மகள் கல்லூரிக்கு போனவ காணா அப்படின்னு. உடனடியாக அவர் பக்கத்தில் ஸ்டேஷனுக்கு இருக்கம்மா, அங்கே போய் கொடுங்க, பெட்டிஷன் கொடுங்க அப்படின்னு. ஸ்டேஷனுக்கு போகும்போது மணி 8 மணி இரவு. ஸ்டேஷனில் ஒரு சாமானிய ஏழை எளிய குடும்பத்தோட ஒரு தாய்மார் போய் தன்னுடைய மகள் காணவில்லைன்னு அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயத்தை எந்த அளவுக்கு அந்த காவல்துறையினர் அன்போடும் மரியாதையோடும் உபசரித்து அதை கேட்டுக்குவாங்கங்கிறத நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. என்ன தெரியுமா பேசுவார் அந்த போலீஸு? ஏம்மா உன் மகன் எங்கேம்மா படிச்சிச்சு, எந்த காலேஜில் படிச்சிச்சு, டெய்லி எத்தனை மணிக்கு வரும், யாரோடம்மா அதிகமாக பேசும் அப்படின்னு இவராகவே நேரடியாக இருந்து பார்த்தது போல் பேசுவார். அதே இது ஒரு மகள் காணா, ஒரு பொம்பளை பிள்ளை காணா, ஆனால் அது ஒரு எம்எல்ஏவோட மக, ஒரு தொழிலதிபரோட மக, ஒரு அரசியல் பிரமுகருடைய மகளாக இருந்தால் போலீஸே வலுக்கட்டாயமாக வீட்டுக்கு போய் காலேஜுக்கு போய் தேடி ஸ்பெஷல் டீம் போட்டு ஒரு மணி நேரத்தில் பிள்ளைய கண்டுபிடிச்சி கொண்டாந்துருவாங்க. ஆனால் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் ஒரு பெண்ணு பிள்ளை காணாமல் போச்சுன்னா அந்த தாய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகையில் அவ்வளவு அவமரியாதையான பேச்சு இருக்கும். அதன் பிறகு என்ன சொல்லுவார் அந்த போலீஸு? போமா, உன் ஊர் எந்த ஊருமா, அந்த ஊரில் லிமிட்டில் போய் போலீஸில் குடும்பார். திருப்பி இந்த அம்மா ஒரு ஆட்டோ எடுத்தோ அல்லது எப்படியோ ஏதோ ஒரு வகையில் வீட்டுக்கு வந்து சேர்ந்து அவங்க ஊரில் இருக்கிற போலீஸ் லிமிட்டில் போய் இந்த நடந்த சம்பவத்தை சொல்லும். அங்கே அந்த போலீஸ் என்ன செய்வார்? ஏமா உன் மக படித்தது அந்த கல்லூரி, அந்த கல்லூரி லிமிட்டில் உள்ள போலீஸில் போய் கொடுன்னு சொல்லுவார். இப்படி உதாசீனப்படுத்தப்பட்ட அந்த அம்மா ஒரு நைட்டு 12 மணி போல் வீட்டுக்கு வந்து சேரும். வீட்டில் மிச்சம் 3 பிள்ளைகளுக்கும் கஞ்சி ஊற்ற வழி இருக்காது, சோறு சமைக்காமல் அழுது புலம்பி படுத்துட்டு இருப்பாங்க. அப்பன் குடிச்சிட்டு படுத்து கிடப்பேன். மறுநாள் காலையில் விடிஞ்சு விடியாமலும் அந்த அம்மா திருப்பி கல்லூரி லிமிட் இருக்கக்கூடிய போலீஸுக்கே போய் கெஞ்சும். அங்கேயும் திருப்பி அனுப்பப்படுவார். இப்படியே அனுப்பப்பட்ட பிறகுதான் இறுதியாக ஒரு வழக்கறிஞரை சந்தித்து ஆலோசனை கேட்கிற பொழுதுதான் அந்த வழக்கறிஞர் அவர் வந்து போய் போலீஸோட வாக்குவாதம் பண்ணி, ஐயா 0 FIR போடுங்க, எந்த லிமிட்டில் சம்பவம் நடந்தாலும் பரவாயில்ல, காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடைச்சா உடனடியாக பதிவு செய்யுங்க, பதிவு செஞ்சுட்டு சம்பவம் நடக்காத போதும் அந்த சம்பவம் நடந்த பகுதிக்கு நீங்கள் அனுப்பி வைங்க, அதுதான் CRPC சொல்லுதுன்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து சொல்லி சண்டை போட்டு அதன் பிறகு கேர்ல் மிஸ்ஸிங் FIR போட்டு அதன் பிறகு தேடுதல் வேட்டை நடக்குமானா நடக்காது. பணக்கார பிள்ளை இல்லையே, ஏழை பிள்ளையை தேட மாட்டாங்க. நாள் கணக்காகும், மாத கணக்காகும், 6 மாதம் ஆகும். வேறு வழி இல்லாமல் மீண்டும் அந்த அம்மா வழியே கடைசியாக கோர்ட்டுக்கு வந்த பிறகு கோர்ட்டில் வந்து இலவச வழக்கறிஞரை வச்சு அதன் பிறகு ஹைகோர்ட்டில் போய் ஒரு கேபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடும்போது தான் அந்த பிள்ளையை தேடி அந்த போலீஸ் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அப்போ கூட அந்த தாய்மார் அந்த போலீஸ் கண்டுபிடித்துட்டுவாங்க, என்ன ஹைகோர்ட் வர போவீங்களா, உங்களுக்கு வக்கீல் தெரியுமா, உங்களுக்கு சட்டம் தெரியுமா, எங்கேருந்து இங்கே என்ன வரணுமா? இதுதான் இன்றைக்கு நீதி பரிபாலனம் ஏழைகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த கேர்ல் மிஸ்ஸிங் அந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்க காணாமல் போகிற பிள்ளைங்களை பொறுத்த மட்டும் ஒரு அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஒரு பிள்ளை இப்போ காணாமல் போயிட்டீங்கன்னா அந்த காணாமல் போகிற சம்பவம் என்பது மிச்சம் இருக்கிற 3 பிள்ளைகளை திருமணம் பண்ணுற வரைக்கும் அந்த பெரிய வடுவாக நீட்சியாக அந்த குடும்பத்தில் இருக்கும். அந்த பெத்த வயிறு எந்த அளவுக்கு புலம்பும் என்பதை பெண் குழந்தைகள் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஏழை தாய்மார் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கலெக்டரேட்டுக்கும் கோர்ட்டுக்கும் வக்கீலை சந்திக்கவும் அலையிற அலைச்சல் மட்டுமில்லை, அந்த புள்ள உயிரோடு இருக்கா இல்லையா, என்ன ஆச்சு, bring before the body before the court within 24 ஹவர்ஸுங்கிறதா habeas corpus பெட்டிஷனுடைய அர்த்தமே. இந்த பிள்ளையோட உடலை கொண்டுட்டு வாங்க 24 மணி நேரத்துக்குள்ள நீதிமன்றத்துக்குங்கிறத அந்த ஹேபியஸ் ஆட்கொணர்வு மனுவினுடைய அர்த்தம். அப்போ அந்த மாதிரி ஏழை தாய்மார்கள் அலைய விட்டுறக்கூடாது. படிக்க போகிற பொம்பளை பிள்ளைங்க மூன்றாவது மனிதர்களிடம் பேசவே கூடாது. படிக்க போகிற பொம்பளை பிள்ளைங்க மூன்றாவது மனுஷர்களிடம் நட்பை வச்சுக்கக்கூடாது. படிக்க போகிற பொம்பளை பிள்ளைங்க எந்த சூழ்நிலையும் நீங்கள் அதிகமாக உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய பெண் ஆசிரியர்கள்ட்ட தான் நீங்கள் பேசணும். இந்த இடைவெளி அதிகமாக பெண் ஆசிரியர்கள்ட்டையும் உங்களுடைய அப்பா அம்மாட்டையும் நீங்கள் அதிகமாக பேசாமல் இடைவெளி விழுந்தால் இந்த இடைவெளியை ஃபில்லப் பண்ண யாராவது ஒருத்தர் முயற்சி பண்ணுறது இடைக்கால நன்மையாக இருக்குமே ஒழிய நிரந்தரமாக இருக்காது. பல பேர் பல பொம்பளை பிள்ளைகளை பல பேர் ஏமாற்றி சர்டிஃபிகேட்டு பணம் நகைகளை அள்ளிட்டு வர சொல்லிட்டு எங்கிட்டாவது ஏதாவது வகையில் அதை செலவழிச்சிட்டு அந்த பிள்ளைகளை நடுத்தெருவில் விட்டுறாங்க. ஒன்றா தெரிஞ்சுக்கங்க, பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பையன் எங்கே வேணாலும் ரோட்டில் படுக்கலாம், பஸ் ஸ்டாண்டில் படுக்கலாம், பஸ் ஸ்டாப்பில் படுக்கலாம், மரத்தடியில் படுக்கலாம். பொம்பளை பிள்ளைங்க அந்த மாதிரியான சூழ்நிலையை கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. ஆகவே தான் பெண் குழந்தைகள் கஷ்டப்பட்டு கல்லூரிக்கு அனுப்பக்கூடிய தாய்மார்கள் கஷ்டப்பட்டு அனுப்புகிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் கவனமாக போயிட்டு கவனமாக வீட்டுக்கு வரணும். யாரை நம்பியும் பயணிக்கக்கூடாது. 22 வயது பூர்த்தியான பிறகு தான் நீங்கள் வேலைக்கு போன பிறகு தான் யாரையாவது நம்பி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு முயற்சியும் அது நல்ல ஆளாக இருந்து அப்போ தான் அந்த உரிமையை பயன்படுத்தணும். ஆனால் கேர்ள் மிஸ்ஸிங்கிற சம்பவத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு கேர்ள் மிஸ்ஸிங்கிறத நம்ம பார்த்துட்டு போயிடுறோம். கடைசியாக அந்த பிள்ளைய ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனில் பிடிச்சி கொண்டாந்து போலீஸ் கோர்ட்டில் நிற்பாருன்னா அந்த பிள்ளை நான் அந்த பையனோட போகிறேன், எனக்கு விருப்பப்பட்டவரோட போகிறேன்னு சொல்லுது. தாய்மார் அழுது புலம்புறாங்க. இந்த இடைவெளியை கட்டுப்படுத்துவதற்கான ஒரே வழி சீரியல்களை பார்க்காதீங்க, டிவியை பார்க்காதீங்க. பொம்பளை பிள்ளைய வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அதுகளோட இருங்க, அதுகளோட பேசுங்க, அதுகளோட விளையாடுங்க. அப்படி இருந்தால் தான் நம்ம பெற்றோரும் பிள்ளைகளுக்குள்ள இணக்கம் என்பது அதிகமாக இருக்கும். இது வந்து திக்காக இருக்கணும். அந்த திக்காக இருக்க விஷயம் தின்னா மாறுச்சுன்னா அதுக்கு மூன்றாவது நபருடைய ஒரு நெருக்கத்துக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சிக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அது ஒரு கேர்ள் மிஸ்ஸிங்கிற சம்பவத்தில் இவ்வளவு இருக்குது. பணக்காரோட்டு பிள்ளை காணாமல் போனால் போலீஸ் என்ன செய்யும்? ஏழையோட பிள்ளை காணாமல் போனால் போலீஸ் என்ன செய்யும்? எல்லா விதத்தையும் இதில் சொல்லியிருக்காங்க. அதனால் கேர்ள் மிஸ்ஸிங்கிற சம்பவத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களோட அது போக போகிறதில்ல. உங்கள் வீட்டில் இருக்கிற அடுத்த 3 பொம்பளை பிள்ளைகளுக்கும் அது நீட்சியாக வடுவா காணாமல் போன பெண் குழந்தையினுடைய சம்பவம் ஆறாத வடுவாக நீட்சி அடையும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெண் குழந்தைகள் கவனமாக சமுதாயத்தில் பயணிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.